அஞ்சலி, கார்த்திக், தாக்ஷாயினி இவங்க எல்லாருமா சேர்ந்து இப்போ ஒரு மிகப்பெரிய பிளானை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கம்பெனியோட மொத்த பொறுப்புமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கார்த்திக் பேருக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய திட்டம் தீட்டிருக்காங்க. இப்போது கார்த்திக் வந்துட்டு போலீஸ் படையோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமோட வீட்டில் வந்து நிற்கிறது மட்டும் இல்லாமல் இப்போது கௌதமை அரெஸ்ட் பண்ணவும் சொல்கிறாங்க. ஏன்னா என் இது எல்லாமே எனக்கு சேர வேண்டிய சொத்து கம்பெனி, ஆனால் என் பேரில் இல்லாமல் இவர் பேரில் இருக்க எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன ஏமாற்றி வச்சுருக்காங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இப்போ மிகப்பெரிய ஒரு கேஸாக போட்டு விட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து இப்போ என்ன கௌதம் வந்துட்டு கார்த்திகை கொல்ல பார்த்த மாதிரி அந்த மாதிரி வந்து இப்போ என்ன நிறைய விஷயங்கள், அதாவது பொய்யான ஒரு கேஸை வந்து இப்போ என்ன போட்டு நம்ம கௌதமை இப்போ ஜெயிலுக்குள்ளே தள்ளணும். ஒன்று கௌதம் ஜெயிலுக்கு போகணும், இல்லை இந்த சொத்து எதுவுமே வேணாம், கம்பெனி எதுவுமே வேணாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி கடைசியில் வந்து இப்போ என்ன இப்போ வந்து நம்ம கௌதமே எழுதி கொடுக்கணும் அப்படின்ற அளவுக்கு வந்து இப்போ என்ன இப்போ கொண்டு வந்து விட்டுட்டாங்க. ஒரு பக்கம் கௌதம் வந்துட்டு, டேய் கார்த்திக், நீ என்ன முட்டாள்தனமாக பண்ணிட்டு இருக்க, ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்டாலுமே கூட கார்த்திக் வந்து இப்போ என்ன இந்த ஒரு விஷயத்துலேருந்து மாறுறதே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்போ என்ன இப்போ பயங்கரமான கோவத்தில் கார்த்திக் இருந்துட்டு இருக்காங்க. கௌதமும் இலக்கியாவும் நமக்கு கெடுதல் செய்கிறாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி நினச்சி. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா.